ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Rashmika Mandana அவங்கள பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆல்ரெடி மேடம் வந்துட்டு பயங்கர கவர்ச்சி தான். இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட கவர்ச்சியை தாண்டி ஆபாசம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு வரைக்கும் போயிட்டாங்க. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இதிலெல்லாம் வந்துட்டு கான்சன்ட்ரேட் பண்ணாமல் முழுக்க முழுக்க வந்துட்டு ஹிந்தி பக்கமே போயிட்டாங்க. ரெண்டு மூணு படங்களும் பயங்கரமாக ஹிட்டும் ஆயிருக்கு. ஸோ அதனால் வந்துட்டு ஹிந்தியில் இவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துகிட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், ஹிந்தி சைடு போனாலே வந்துட்டு நடிகை கண்டிப்பாக கவர்ச்சியில் இறங்கியே ஆகணும். ஏன் இது நம்ம கீர்த்தி சுரேஷ் கூட செஞ்சாங்க. ஸோ ராஷ்மிகா மந்தானா ஆல்ரெடி வந்துட்டு இங்கே உச்சக்கட்ட கவர்ச்சியில் இருக்கவங்க ஹிந்திக்கு போனால் எப்படி இருப்பாங்க? இப்போது ஹிந்தியில் வந்துட்டு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போன ராஷ்மிகா மந்தானா அவங்க வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா அப்பா வேற லெவலு. அது கிட்டத்தட்ட ஒரு ஆபாசம் அப்படின்னே சொல்லலாம். அவார்ட் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வர நடிகைகளுக்கு சென்சார் போர்டில் வந்துட்டு ஒரு தடை விதிக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ராஷ்மிகா மந்தானா எந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு இப்போ போக முடியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு பயங்கர கவர்ச்சியாக இருக்குது. ஸோ இப்போ அந்த வீடியோக்கள் எல்லாமே சமூக வலைதளத்தில் படு வைரலாக போயிட்டு இருக்கு. அது ஏன்னே புரியல. இந்த பக்கம் அதாவது தென்னிந்தியா பக்கத்துலேருந்து அப்படியே வந்துட்டு ஹிந்தி சைடு போய் நடிக்க போயிட்டாங்கன்னா ஏன் இவ்வளோ ஆபாசமாக இறங்குறாங்க அப்படின்றது தான் சுத்தமாக புரியவே மாட்டுது. இதில் ராஷ்மிகாவும் விதிவிலக்கு கிடையாது. ஸோ இது சம்மந்தமாக உங்கள் கருத்து என்னன்றதை நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப்.